வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா பூ வந்து வெளிக்கொணரும். ஆனால் எலுமிச்சை வந்து அப்படியே வந்து நேர் எதிரானது. தொடர்ச்சியாக பூக்களும் பிஞ்சுகளும் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், சூரிய ஒளி கிடச்சிக்கிட்டே இருக்கும். எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னா இது போல உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பிஞ்சுகள் இருக்கும். இங்கே சூரிய ஒளி அவ்வளோ கிடைச்சிருக்காது, நீ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். இது போல உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வந்து பிஞ்சுகள் வந்து இறக்கும். ஃபீல்டு விசிட்டுக்கு வரோம். அப்போ உர மேலாண்மைனா என்ன, பூச்சி மேலாண்மைனா என்ன, நோயியல் மேலாண்மைனா என்ன, இடைவெளி எப்படி வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ நெருக்கமாக வச்சிருக்கோம், அடர் நடவு முறையில் வந்து எலுமிச்சை சாகுபடி பண்ணியிருக்கோம். இது போல தென்னையில கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலான தென்னந்தோப்புக்குள்ள ஊடு பயிரா வந்து எலுமிச்சை வந்து சாகுபடி. அப்போ தென்னை ஒரு பயிர், எலுமிச்சை ரெண்டாவது பயிர், இதுக்குள்ளே அடுத்து கொய்யா இருக்கு. அப்போ கொய்யா வந்து மூணாவது பயிர். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்னைக்கு நாம் பார்க்க போறது எலுமிச்சை குடும்பத்தில் வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். மார்க்கெட் எலுமிச்சையும் தாய்ப்பட்டி எலுமிச்சையும் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து அறுவடைக்கு வரக்கூடிய செடி. எந்த அளவுக்கு வந்து இடைவெளி, இந்த இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து எலுமிச்சை குடும்பத்தில் என்னென்ன மாதிரியான பூச்சி நோய் தாக்குதல் வரும், என்னென்ன மாதிரியான இடைவெளிகள் விட்டு நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம், தனிப்பயிராக சாகுபடி பண்ணலாமா இல்லை ஊடு பயிராக சாகுபடி பண்ணலாமா, ஏன் அதிகப்படியான ஊடு பயிர் சாகுபடியை வந்துட்டு நாம் வந்துட்டு சொல்கிறோம் அப்படின்னா, நம்மாழ்வார் சொன்னதுதான், ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறை அப்படிங்கிறத முற்று முழுதாக ஒழிச்சிட்டு, அதாவது ஒரு நிலத்துல ஒரு பயிர் தான் சாகுபடி பண்ண முடியும் அப்படிங்கிற கான்செப்டை தூக்கி ஓரமாக வச்சுட்டு, ஒரே நிலத்துல அடுக்குமுறை சாகுபடி, தொடர் அடுக்கு சாகுபடி, இப்படி வந்து மல்டி கிராப்பிங் கல்டிவேஷன், அதாவது நிறைய குறைந்தது மூன்று பயிர்கள்லேருந்து ஐந்து பயிர் சாகுபடி வரைக்கும் நாம் போயிட்டோம் அப்படின்னா அப்போ வருமானம்ங்கிறதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மல்டிபிளாக இருக்கும். தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அதில் இந்த எலுமிச்சை வந்து ஏன் வந்துட்டு தொடர்ச்சியாக வருமானம்னா, குறைந்தது பத்து மாதங்கள் வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. இந்த எலுமிச்சை வந்து எல்லாரும் வந்து என்ன நிறைய சந்தேகங்கள் கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபது அடிக்கு ஒன்று வைக்கலாமா, ஒரு ஏக்கருக்கு நூறு மரம் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க, இல்லை ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நாம சொல்கிறோம் பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து முந்நூறு செடிகள் வரைக்கும் சாகுபடி பண்ண முடியும். அப்படி சாகுபடி பண்ணும்போது மரம் பெருசாக வராதா, அடைச்சிடாதான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் உரிய இடைவெளி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வரிசைக்கு வரிசை பார்த்தீங்கன்னா பத்து அடி தான். செடிக்கு செடி இடைவெளி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி தான் இடைவெளி. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஏன்னா கேட்டிங்கன்னா, ஒரு சில மரங்கள் பார்த்தீங்கன்னா வளர்ந்து கிளைக்கும், சில மரங்கள் கிளைச்சிக்கிட்டே வளரும். அப்போ எது வந்துட்டு வளர்ந்து கிளைக்கும், எது கிளைச்சிக்கிட்டே வளரும் அப்படின்னு வித்தியாசம் இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு கோடூர் லெமனா இருக்கட்டும், பாலாஜி லெமனா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு நாட்டு ரக எலுமிச்சைகளா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நே தண்டு மட்டும் நேராக வரும், வளரும், வளர்ந்து அதுக்கப்புறம் கிளைக்கும், கிளைச்ச பின்னாடி பூக்களும் பிஞ்சுகளும் வர ஆரம்பிக்கும். கால அளவுன்னு சொல்லி பார்க்கும்போது மூணு ஆண்டுகளுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஆனால் மார்க்கெட் லெமனும் தாய்ப்பட்டி லெமனும் பார்க்கும்போது உங்களுக்கு செடி வந்து ஒரு அடி ஒன்றரை அடி வரும்போது பார்த்தீங்கன்னா கிளைச்சிக்கிட்டே வளரும். அதாவது மல்டிபிள் பிரான்ச்சஸ் உருவாக்கிக்கிட்டே தான் செடியே வளர தொடங்கும். அப்போ அடித்தண்டு வந்து உருட்டா இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதனுடைய அடித்தண்டை பாருங்க, எந்த அளவுக்கு அடித்தண்டு உருட்டு கட்டியிருக்குன்னு பாருங்க. நீங்க அடுத்தடுத்த செடிகளை பாருங்க.
அப்போ சில செடி ஏன் வந்து அந்த கிளச்சிக்கிட்டே வளருது அப்படிங்கும்போது அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்கம், அதிகப்படியான மகசூலை வந்து நம்மள்ட்ட வந்து கொடுக்கும். நாம சொல்லியிருந்தோம் எலுமிச்சை எல்லா நேரங்கள்லையுமே வந்துட்டு பூக்களும் பிஞ்சுகளும் வந்துகிட்டே இருக்கும். அப்போ பூக்களும் பிஞ்சுகளும் வந்துகிட்டே இருக்குன்னா நோய் தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. நாம சொல்றோம் எலுமிச்சையில என்னென்ன மாதிரியான பூச்சி நோய் தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிறத நாம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே எலுமிச்சையில என்னென்ன மாதிரியான பூச்சிகள் நோய் தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம வந்து பார்க்கலாம். இங்க நீங்க வந்து பாருங்களேன், இது போல வந்து இலை சுருட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த இலை சுருட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இது போல வந்து புழுக்கள் வந்து இது போல கூடு கட்டி இருக்கும். அதே மாதிரி இலைகள்ல பார்த்தீங்கன்னா இது போல மஞ்சள் அடிச்சு வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது எலுமிச்சை குடும்பத்துக்கே உரிய குணாதிசயம். மனுஷனுக்கு எப்படி வந்துட்டு ஒரு வயசாயிருச்சுன்னா வந்துட்டு நரைக்குதோ, அது பித்த நிறையா இருக்கட்டும் முதிர்ச்சி நிறையா இருக்கட்டும், அதே மாதிரி எலுமிச்சையில வந்துட்டு மார்க்கெட் லெமன்ல இதெல்லாம் வராதா அப்படின்னா மார்க்கெட் லெமன்லையும் வரும். ஆனால் உங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். பூச்சி தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா இது போல வந்து இதெல்லாம் வந்து சின்ன மைல்டு டிசீ மைல்டு பெஸ்ட்னு சொல்லுவாங்க, எளிமையாக வந்து போக்கக்கூடியது. இதுக்கு வந்து நம்ம முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறையிலே பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து கியூர் பண்ணிட முடியும். ரெண்டாவது வந்து டிசீஸ், என்ன மாதிரியான மேஜர் டிசீஸ் வரும் அப்படின்னா எலுமிச்சையில் நம்ம சொல்லியிருந்தோம் இப்படி நுனியிலிருந்து இப்படி காஞ்சிக்கிட்டே வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த நுனியிலிருந்து காஞ்சிக்கிட்டே வரும். இது இது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது வந்து டை பேக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த டை பேக் இருக்குங்களா, இதை வந்துட்டு எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா வெறும் காஞ்சதை மட்டும் கட் பண்ணக்கூடாது. சுகர் மாதிரி காஞ்சதுக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சையை ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் மார்க்கெட் லெமன்லையும் தாய்ப்பட்டி லெமன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த டைபேக்ங்கிறது தொண்ணூறு விழுக்காடு வந்து குறைவாக இருக்கும். உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பாலாஜி லெமனாக இருக்கட்டும், கோடூர் லெமனாக இருக்கட்டும், இதோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன் தாய்ப்பட்டி லெமன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குறைவாக வந்து இந்த நோய் தாக்குதல் வந்து இருக்கும். இது போக வந்து வேற என்ன மாதிரியான வரும் அப்படின்னா தண்டு துளைப்பான் வரும், ரூட் போரர்னு சொல்லக்கூடிய வேர் இருக்கு பார்த்தீங்களா, ரூட் ஃபார்மேஷன், வேருக்குள்ள வந்து புழு இருக்கும். அது எலுமிச்சை குடும்பத்துல மட்டும்தான் சாத்தியம். வேர்ல வரக்கூடிய புழுவை நான் எப்படி சார் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா செடி நல்லா இருக்கும், திடீர்னு வதங்கும், வதங்கின செடி அப்படியே காயும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது அவருக்கு வந்து வேர்ல ஏதோ வந்து அவருக்கு வந்து பிரச்சனை இருக்கு. அப்போ நம்ம உடனே அதை வந்து கியூர் பண்ணணும். இதெல்லாம் எப்படி சார் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை சொல்லி தரதுக்கு தான் உழவியோட ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து எவ்ரி டூ மந்த்ஸ் ஒன்ஸ், ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை டைரக்டா வந்து ஃபீல்டு விசிட்டுக்கு வந்து வரோம். எதுக்காக ஃபீல்டு விசிட்டுக்கு வரோம்? அப்போ உர மேலாண்மைனா என்ன, பூச்சி மேலாண்மைனா என்ன, நோயியல் மேலாண்மைனா என்ன, இடைவெளி எப்படி வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ நெருக்கமாக வச்சிருக்கோம், அடர் நடவு முறையில வந்து எலுமிச்சை சாகுபடி பண்ணியிருக்கோம். இது போல தென்னையில கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலான தென்னந்தோப்புக்குள்ள ஊடு பயிரா வந்து எலுமிச்சை வந்து சாகுபடி. அப்போ தென்னை ஒரு பயிர், எலுமிச்சை ரெண்டாவது பயிர், இதுக்குள்ளே அடுத்து கொய்யா இருக்கு. அப்போ கொய்யா வந்து மூணாவது பயிர்.
அப்போ தென்னந்தோப்புக்குள்ள வந்துட்டு நாம வந்துட்டு மிளகு மட்டும்தான் வந்து சாகுபடி பண்ண முடியுமா இன்டர் கிராப்பா? அப்படி இல்லை. அந்தந்த மண்ணுக்கு என்னென்ன மாதிரியான சாகுபடிக்குரிய அந்த பிளான்ஸ் வந்து வருமோ அதை நேரடியாக கள ஆய்வு செஞ்சு அந்த மண்ணுக்கு வரக்கூடிய செடிகளை நாம் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி நாமளே வந்து ஃபுல்லாக வந்து ஃபீல்டு சர்வீஸ் கொடுத்து ஃபார்மிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ உழவி வந்துட்டு உங்களுக்கு நிலம் இருக்குது, என்கிட்ட மண் இருக்குது, எனக்கு இது போல் சாகுபடி செய்யணும், எனக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ணணும்னா உழவி வந்து முற்று முழுதாக வந்து துணை இருக்குது. என்ன சார் இவ்வளவு செடிகள் இருக்குது, இதில் எங்கே பூக்களும் பிஞ்சுகளுமே வந்து காணா அப்படிங்கும்போது எல்லா செடிகளுமே நாம் சொல்லியிருந்தோம் எலுமிச்சை வந்து தொடர் அறுவடை கொடுக்கக்கூடியது, தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்து வரக்கூடியது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாமரமாக இருக்கட்டும் அல்லது நெல்லி மரமாக இருக்கட்டும், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெயில் படுதோ அந்த வெயில் படுற இடத்துல மட்டும்தான் பூக்கும் காய்க்கும். ஆமாம், அதுதான் ரைட்டு. ஆனால் எலுமிச்சையில எப்படி இது போல அடம்பா இருக்கே, புஷ்ஷா இருக்கே, அப்போ இதுக்குள்ளே வந்து பூக்களும் காய்களும் வருமா? நாம் எப்படி போய் நாம போய் அறுவடை எடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலுமிச்சை குடும்பத்துல தொடர்ச்சியா பூக்களும் பிஞ்சுகளும் வரக்கூடிய காரணம் உங்களுக்கு வந்துட்டு சில செடிகள் வந்துட்டு அதான் மாமரமா இருக்கட்டும் நெல்லி மரமா இருக்கட்டும் பூக்கும் போது தண்ணியை நிப்பாட்டிடணும். குறைந்தது மூணு மாதங்களுக்காக தண்ணியை நிப்பாட்டிடணும். அப்போ அதிகப்படியான உஷ்ணத்துல அந்த ஹீட்ல தான் பார்த்தீங்கன்னா பூ வந்து வெளிக்கொணரும். ஆனா எலுமிச்சை வந்து அப்படியே வந்து நேர் எதிரானது, தொடர்ச்சியா பூக்களும் பிஞ்சுகளும் வந்துகிட்டே இருக்கும். நீங்க தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், சூரிய ஒளி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னா இது போல உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து பிஞ்சுகள் இருக்கும். இங்க சூரிய ஒளி அவ்வளோ கிடைச்சிருக்காது, நீ உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். இது போல உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வந்து பிஞ்சுகள் வந்து இறக்கும். இது இவ்வளவு இன்னரா போய் இல்லை. இதுக்கு அடுத்து பாருங்களேன், இங்க பாருங்க, இதுல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? இங்க பாருங்களேன் எப்படி இது மாமரத்துல சாத்தியமா அப்படின்னா, மாமரத்துல பார்த்தீங்கன்னா வெளிப்புறங்கள் மட்டும்தான் பூக்கும். அதாவது எங்கெங்க சூரிய ஒளி கிடைக்குதோ அங்க எல்லாம் தான் கிடைக்கும். இது போக உள்ளுக்குள்ள அதாவது இன் டெப்தா எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வரைக்கும் நீங்க வந்து பார்க்கலாம். அது இது போல வந்துட்டு பழங்கள் பார்த்தீங்கன்னா நாம சொல்லியிருந்தோம் மார்க்கெட் லெமனு நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்ல வந்து வரும். எப்படி வரும்? ரவுண்ட் ஷேப்ல வரும். இந்த மாதிரி இங்க பார்த்தீங்களா, இங்க வந்து பாருங்க, இது போல ரவுண்ட் ஷேப்ல வரும். தொடர்ச்சியா பூக்களும் பிஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இங்க பார்த்தீங்களா அடுத்த பிஞ்சு வந்து வந்துருச்சு. இங்க பார்த்தீங்களா அடுத்து அதுக்கு அடுத்த அரை பிஞ்சுகள் வந்து இருக்கு. இவ்வளவுதான் இருக்கா அப்படின்னீங்கன்னா நீங்க உள்ள வந்து பாருங்க, இன்டெப்தா உள்ள பார்த்துக்கலாம். எந்த அளவுல வந்துட்டு பூக்களும் பிஞ்சுகளும் இறங்கி இருக்குங்கிறத நீங்க வந்து பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு பழங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாகுபடி முறைன்னு ஒன்று இருக்கு. அதாவது பயிர் அறிவியல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு அதை இன்னும் எளிமையாக சொல்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனித்தனியாக பூக்கிறது காய்க்கிறது பார்த்தீங்கன்னா வேறுபடும். அப்போது எல்லா செடிகளும் ஒரே மாதிரி பூக்காது, எல்லா செடிகளும் ஒரே மாதிரி காய்க்காது, எல்லா செடிகளும் எல்லா மண்ணுக்கும் வருமானா அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து மாறுபட்டு வரும். அப்போ எந்த மண்ணுக்கு எந்த செடிகள் வரும், இதுபோல் மார்க்கெட்டில் மண் இப்படி அடர் நடவு நான் வந்து செய்யணும், அல்லது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளி செய்யணும், எனக்கு வந்து ஊடு பயிராக வந்து செய்யணும், எனக்கு வந்து தொடர் வருமானம் வேணும் அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். இதுபோல் நாம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் லெமன் ஃபார்மிங்கை நம்ம வந்து உருவாக்கலாம். இதுபோல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.